வணக்கம் நண்பர்களே. பிரபஞ்சன் அவர்கள் எழுதியிருக்கிற அப்பாவின் வேஷ்டி என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பிரபஞ்சன் அந்த கதையை இவ்வாறு தொடங்குகிறார். அப்பாவிடம் ஒரு பட்டு வேஷ்டி இருந்தது. அப்பாவிடம் வெண்பட்டும் பொன்னிற பட்டு வேஷ்டிகளும் நிறைய இருந்தாலும் கூட குழந்தைகளாகிய எங்களுக்கு அவருடைய சிவப்பு பட்டு வேஷ்டியே அற்புதமாக தோன்றியது. சிவப்புனா சுத்த சிவப்பும் இல்லை, குங்கும வண்ணமும் இல்லை. செப்பு பாத்திரத்தை புளி போட்டு விளக்கி படிக்கல்லில் வச்சு விட்டு குளிப்பார்களே, அப்போ பார்த்துருக்கீங்களா? அந்த நேரத்தில் சூரிய வெளிச்சத்தில் அது தக தகக்கும் பாருங்க, அந்த மாதிரியான பட்டு வேட்டி அது. அதில் அன்னப்பறவைகள் எம்ப்ராய்டரி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பா அதை எப்போ கட்டுவார்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது பண்டிகைக்கு படைக்கும் போதோ இல்லை தாத்தாவுடைய திவசம் வரும்போதோ தான் அப்பா அதை எடுத்து படைப்பார். அந்த வேட்டி எப்படி வைக்கப்பட்டிருக்குன்னா ரொம்ப பாதுகாப்பாக பீரோவுக்குள்ள ஒரு பெட்டி, அதில் பச்சை கற்பூரம்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். அப்பா இதை பண்டிகை நாளில் எடுத்து கட்டுறதை பார்க்குறதுக்கே குழந்தைங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படி நிற்பாங்க. அவர் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்குவார் அன்னைக்கு, அந்த வேட்டியை கட்டுற அன்னைக்கு. அவர் வந்து அந்த வேட்டியை எடுக்கிறது, அவர் கட்டுறது, பூஜை பண்ணுறதுக்கு வந்து உட்கார்றது அப்படின்னு குழந்தைகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கதை சொல்லியாக இருக்கிற இந்த பையனை சின்ன வயதில் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க, நீ என்னவாக போகிறேன்னு. அவன் அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் மாற்றி மாற்றி சொல்லுவான். ஒரு நாள் டாக்டராக போகிறேன்னுவான், ஒரு நாள் இன்ஜினியர் ஆக போகிறேன்னுவான். ஆனால் பிரபஞ்சன் ரொம்ப சுவையாக சொல்லியிருப்பார். உண்மையிலே அவனுக்கு என்ன விருப்பம்னா, அப்பாவுடைய வேட்டியை ஒரு நாள் எடுத்து கட்டணும், அதுதான் வாழ்க்கையில் அவனுக்கு நோக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையினுடைய முற்பகுதி முடியும். கதையினுடைய அப்படியே ரெண்டாவது பகுதியை ரொம்ப சுவாரஸ்யமாக பிரபஞ்சன் சொல்கிறாரு. நாளடைவில் எனக்கும் மீசை முளைத்தது. ஒரு சிநேகிதனின் சகோதரிக்கு லவ் லெட்டரும் கொடுத்தேன். உதை வாங்கினேன். நியாயம்தானே. அப்புறம் கல்லூரிக்கு சென்றேன். என்னமோ படித்தேன். என் மூளையை ஆக்கிரமித்துக் கொள்ள எவ்வளவோ விஷயங்கள் இருந்தன. இருந்தாலும் அந்த செப்பு பட்டு வேஷ்டியும் என் நினைவில் ஆடும். நீ எங்கு எவ்வாறு இருக்கிறாய் அப்படின்னு வேலை கிடைச்சி வெளியூருக்கு போயிருப்பார். அப்பா இறந்துட்டுருப்பார். தங்கச்சி ராஜேஸ்வரி கல்யாணம் ஆகி வெளியூருக்கு போயிருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் விடுமுறையில் ஊருக்கு வந்திருப்பார். அன்னைக்கு பார்த்து பிள்ளையார் சதுர்த்தியாக இருக்கும். அம்மா சொல்லுவாங்க, குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணு பாண்ணுவாங்க. இப்போ இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். ஏன்னா அப்பா கட்டியிருந்தா அந்த வேட்டியை நம்ம எடுத்து கட்ட போகிறோன்றதால குளிச்சுட்டு வந்து அந்த பீரோவை திறந்து பார்ப்பார். அப்படியே அந்த வேட்டி மின்னிக்கிட்டு இருக்கும். அதை எடுத்து தன்னுடைய இடுப்பில் கட்டிக்கிட்டு வருவார். கதையின் நிறைவு வரிகள். மனைப்பலகையை எடுத்து போட்டுக்கொண்டு பிள்ளையாருக்கு முன் அமர்ந்தேன். ஓர் ஓசை முனகலோடு வேஷ்டி உயிரை விட்டுவிட்டது.
என் பின்பக்கத்து மடிப்புகள் தோறும் நீளம் நீளமாக கிழிந்திருந்தது. எழுந்து நின்று கொண்டேன். இருட்டில் குழந்தையின் கையை மிதித்து விட்டார் போல் இருந்தது. அடுப்பங்கரையிலிருந்து அம்மா கொழுக்கட்டை பாத்திரத்தோடு வந்தாள். என்னடா கிழிஞ்சு போச்சா? போகட்டும், அப்பா காலத்து வேஷ்டி உனக்கு எப்படி உழைக்கும், போய் உன் வேஷ்டியை கட்டிட்டு வந்து காரியத்தை பாரு என்றாள் அம்மா. நான் என் டெரிகாட்டன் வேஷ்டியை எடுத்து கட்டிக்கொண்டு பிள்ளையாருக்கு முன் உட்கார்ந்தேன். டெரிகாட்டன் வேஷ்டி தான் எனக்கு சரி என்று பட்டது. ஆனாலும் மனசுக்குள் எங்கோ வருத்தமாகத்தான் இருந்தது. நன்றி, வணக்கம்.